வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆடி மாதத்தில் இரண்டு கிருத்திகை வருவதால் இந்த வருடத்திற்கான ஆடி கிருத்திகை என்று கொண்டாட வேண்டும், வழிபடும் முறை, வழிபாட்டு நேரம், ஆடி கிருத்திகையின் சிறப்புகள் மற்றும் அதன் பலன்களை பற்றி விரிவாக இன்று நாம் காணலாம். தமிழ் மாதங்களில் ஒன்றான ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்படுகின்றது. மற்ற மாதங்களில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தை விட ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் விரதம் மேற்கொள்வதன் மூலம் வாழ்வில் பல நன்மைகளை நாம் பெறலாம். ஆடி கிருத்திகை அன்று முருகனை மனதார விரதம் இருந்து வழிபட்டால் நமது கர்ம வினைகள் நீங்கும் என்றும் வாழ்வில் உள்ள தடைகள் அகலும் என்றும் கூறப்படுகின்றது. இருபத்தேழு நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக முருகப் பெருமானுக்குரிய நட்சத்திரமாக போற்றப்படுவது கார்த்திகை நட்சத்திரம் ஆகும். சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்த ஆறு தாமரை மலர்களில் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பு ஆறு கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. முருகப் பெருமானை வளர்த்தெடுத்ததால் சிவபெருமான் இவர்கள் ஆறு பேரையும் சிறப்பிக்கும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாகவும் முருகனுக்குரிய விரதமாக போற்றப்படவும் வரமளித்தார். அதனால் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனை வேண்டி விரதம் இருந்தால் கார்த்திகை பெண்களின் அருளாலும் முருகப் பெருமானின் அருளாலும் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அடுத்து ஆடி கிருத்திகையின் சிறப்பு மற்றும் அதன் முக்கியத்துவத்தை பற்றி நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பு மிக்கது என்றாலும் ஆடி கார்த்திகை உள்ளிட்ட சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அதீத சிறப்பு பெற்றதாக கருதப்படுகின்றது. அப்படி ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் ஆடி கிருத்திகையாக பக்தர்களால் சிறப்பு மிக்கதாகவும் மிக முக்கியமான விரத நாளாகவும் கருதப்படுகின்றது. ஆடி கிருத்திகை தட்சிணாய புண்ணிய காலத்தில் வரும் முதல் கிருத்திகை விரதமாகும். அதாவது ஆடி என்பது ஆண்டின் இரண்டாவது பாதி துவங்கும் மாதமாகும். அதனால் இந்த மாதத்தில் வரும் அனைத்து நாட்களுமே விசேஷமானதாக சொல்லப்படுகின்றது. இது தெய்வ அருளை பெறுவதற்குரிய காலமாகவும் கருதப்படுகின்றது. மற்ற மாதங்களில் விரதம் இருந்து வேண்டிக் கொள்வதை விட ஆடி மாதத்தில் விரதம் இருந்து வேண்டிக் கொண்டால் உடனடியாக அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து வழிபட்டால் முருகன் அருளால் கர்ம வினை பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியில் இருந்தும் விடுபட்டு மோட்சத்தை நாம் அடைய முடியும். அடுத்து இந்த ஆண்டு இரண்டு ஆடி கிருத்திகை வரும் தேதியை பற்றி பார்க்கலாம். வழக்கமாக மாதத்திற்கு ஒரு முறை தான் கார்த்திகை நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த ஆண்டு மிகவும் விசேஷமாக ஆடி மாதத்தில் இரண்டு கார்த்திகை நட்சத்திரங்கள் வருகின்றது. அதாவது ஆடி நான்காம் தேதியான ஜூலை இருபதாம் தேதி மற்றும் ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதியான ஆகஸ்ட் பதினாறு ஆகிய இரண்டு நாட்களும் கார்த்திகை நட்சத்திரம் வருகின்றது. இதனால் இரண்டில் எதை ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும் என்ற குழப்பம் பக்தர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்த இரண்டு நாட்களுமே மிகவும் தவறவிடக்கூடாத சிறப்புமிக்க நாட்களாகும். திருத்தணி, திருச்செந்தூர், பழனி ஆகிய தலங்களில் உள்ள முருகன் கோவில்களில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதிதான் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் ஜூலை இருபதாம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா இந்த ஆண்டு கொண்டாடப்பட உள்ளது. அடுத்து எந்த நாளில் ஆடி கிருத்திகை விரதம் இருப்பது என்பதை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். ஆடி நான்காம் தேதியான ஜூலை இருபதாம் தேதி வரும் கிருத்திகை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையும் ஏகாதசி திருநாளும் இணைந்த நாளில் வருகின்றது. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரும் தேவர்களும் இணைந்த நாளாக இது வருகின்றது. இந்த நாளில் எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனடியாக நிறைவேறும். அதேபோல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி மாதத்தின் நிறைவு நாளில் வரும் கிருத்திகை சனிக்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் இணைந்த நாளில் வருகின்றது. அது மட்டுமல்லாமல் அன்று கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுலாஷ்டமியும் சேர்ந்த நாளாகும். அன்று முருகன், பெருமாள், பைரவர், சனி பகவான் ஆகிய தெய்வங்களின் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக உள்ளது. இதனால் பக்தர்கள் இரண்டு நாட்களில் தங்களுக்கு வசதியான நாளை தேர்வு செய்து விரதம் இருக்கலாம். முடிந்தவர்கள் முருகப்பெருமானின் தீவிர பக்தர்களும் இரண்டு நாட்களிலும் விரதம் இருப்பது இரு மடங்கு பலனை தரும். அடுத்து யாரெல்லாம் கார்த்திகை விரதம் இருக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். குழந்தை இல்லாதவர்கள் சஷ்டி விரதம் இருப்பதுடன் கார்த்திகை விரதம் இருப்பது சிறப்பானதாகும். திருமண தடை உள்ளவர்கள், திருமணத்தில் பிரச்சனை உள்ளவர்கள், வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்கின்றவர்கள், பிரச்சனைகளில் இருந்து விடுபட வேண்டும் என்கின்றவர்கள் ஆகியோர் கார்த்திகை விரதம் இருப்பது சிறப்பானதாகும். வேண்டிய வரம் எதுவாக இருந்தாலும் அதை தரும் சக்தி படைத்தது கார்த்திகை விரதமாகும். அதுவும் அம்பிகைக்குரிய ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அடுத்து ஆடி கிருத்திகை அன்று வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் ஜூலை இருபதாம் தேதி அல்லது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை மற்றும் பகலில் உபவாசமாக இருந்து மாலையில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானுக்கு பால், பழம், பஞ்சாமிர்தம், தேன் கலந்த தினைமாவு போன்றவற்றை நிவேதனமாக படைத்து வழிபடலாம். முருகப்பெருமானுக்கு எது படைத்தாலும் தேன் கலந்து வைத்து படைப்பது மிக உயர்வான பலன்களை தரும். அன்றைய தினம் வீட்டில் சற்கோண கோலம் ஏற்றி ஆறு அகல் விளக்குகளில் நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம். முருகப்பெருமானுக்குரிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், வேல் விருத்தம் போன்றவற்றை பாடி வழிபடலாம். வேல் வைத்து வழிபடுபவர்கள் வேலுக்கு பூஜை செய்து வழிபடலாம். ஆடி கார்த்திகை அன்று முருகப்பெருமானுக்கு கோவிலில் நடக்கும் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பதும் முருகனின் மனதை குளிர வைக்கும். இறுதியாக ஆடி கிருத்திகையின் விரத பலன்களை பற்றி பார்க்கலாம். ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டும் இன்றி அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் பூஜைகள் நடத்தப்படும். லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து காவடி, பால்குடம், அலகு குத்தியும் முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவார்கள். ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து வழிபட்டால் ஞானம், ஆரோக்கியம், வெற்றி, செல்வ வளம் கிடைக்கும். உறவுகள் பலப்படும். கிரக தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கும் கிரக கோளாறுகள் ஆகியவை நீங்கும். வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், தீமைகள், தடைகள், நோய்கள், கடன்கள் அழியும் என்பது நம்பிக்கை. ஆடி கிருத்திகை விரதம் குழந்தை வரம் தரக்கூடியதாகும். குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த நாளில் விரதம் இருந்து முறையாக வழிபட்டால் நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். திருமணம் வரம் வேண்டுபவர்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும் என்பவர்கள், முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற வேண்டும் என்கின்றவர்கள் ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபடலாம். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி கிருத்திகை அன்று நாம் விரதம் இருந்து இந்த வழிபாட்டுகளை செய்வதன் மூலம் முருகப்பெருமான் மற்றும் அம்மனின் பரிபூரண அருளை பெற்று வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுவதற்கு வாழ்த்து கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.